எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்திலும் கஸ்தி நாட்கள் என்று அழைக்கப்படுகிற லெந்து காலத்திற்குள் நாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு உலகம் முழுவதிலுமே சாம்பல் புதன்கிழமை என்று சொல்லி கர்த்தருடைய ஆலயத்தில் விசேஷமாய் ஒரு ஆராதனையை தேவ ஜனங்கள் நடத்துவார்கள். அப்படிப்பட்ட வேளையில் நாமும் அந்த உபவாச நாட்களை குறித்து தியானித்தால் மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள இருக்கிற காரியம் வேதத்தில் பார்க்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த லெந்து காலத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுது ஒரு கூட்ட ஜனங்கள் நாற்பது நாட்களும் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் திராணிக்கேற்றபடி ஒரு நேர உபவாசமோ ரெண்டு நேர உபவாசமோ அல்லது மூன்று நேரமும் உபவாசம் இருந்து ஜெபிக்கிற அனுபவத்திற்குள்ள கடந்து வருகிறதே நான் பார்க்க முடிகிறது. சிலர் உபவாசம் இருக்க முடியாது, ஆனால் பூ வைக்க மாட்டேன் என்று சொல்லுவார்கள், மட்டன் சிக்கன் சாப்பிட மாட்டேன் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொருவரும் தங்களை சுய வெறுப்புக்குள்ளே விட்டு கொடுக்கும்படிக்காக இந்த நாற்பது நாட்கள் ஏதோ ஒரு விதத்துல தங்களை அர்ப்பணித்து தேவனை பின்பற்றுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, இந்த நாற்பது நாட்கள் உபவாசம் என்று சொல்லுவது அவசியம்தானா? இயேசு என்றைக்கோ நாற்பது நாள் உபவாசம் இருந்து ஜெபித்தார். அதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன், அல்லது முழு நேர ஊழியம் செய்கிறேன், அல்லது பகுதி நேர ஊழியம் செய்கிறேன், அல்லது கர்த்தருடைய பிள்ளையாக சாட்சியாக வாழ்ந்து வருகிறேன். கண்டிப்பாக இந்த லெந்து நாட்களை நான் அனுசரிக்க வேண்டுமா? கண்டிப்பாக நான் உபவாசம் இருக்க வேண்டுமா? அல்லது கண்டிப்பாக இப்படி ஒரு கஸ்தி நாட்களை பின்பற்ற வேண்டுமா என்கிற கேள்வி தேவ பிள்ளைகளுக்குள் இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. பலர் இப்படிப்பட்ட கேள்வி இல்லாமல் தேவன் சபையிலே நியமித்திருக்கிறார், அதை நாம் அனுசரிக்க வேண்டும் என்று பின்பற்றுகிறதையும் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனாய் இந்த காரியங்களை குறித்து உங்களுக்கு போதிக்கிறதிலே நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இங்கே வேதம் சொல்லுகிறது, யோவான் ஸ்நானகனிடத்துல இயேசு சென்று யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் பெற்று கரையேறின பொழுது பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல வந்து இயேசு கிறிஸ்துவின் மீது தங்குகிறார்.
அதற்கு அடுத்ததான் இந்த வசனம் சொல்லுகிறது, இயேசு பிசாசினால் சோதிக்கப்படும்படி ஆவியானவரால் வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் இங்கே அவர் அபிஷேகம் பெற்ற பிறகு அவருக்கு உண்டாகிறதை பார்க்கிறோம். உண்மையாகவே கிறிஸ்தவர்களில் பெரும்பாலான ஜனங்கள் இன்றைக்கு வரைக்கும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் பெறாம இருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர்னா யாருன்னு தெரியாம இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து மட்டும் போதும் என்று சொல்லி பின்பற்றுகிற பெருங்கூட்ட கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் என்று நம்பி ஆனாலும் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. இப்ப கவனித்து பாருங்க, கிறிஸ்தவர்களாகிய நாம் நமக்கு ஒரு பிதா உண்டு என்பதை அறிவோம், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்பதை அறிவோம், இப்பொழுது ஆவியானவரின் காலத்தில் இருக்கிறோம் என்பதை அறிவோம். ஆனால் ஆவியானவரால் நடத்தப்படுகிற அனுபவம் இல்லாதவர்களாக இருக்கிறோம். கவனிச்சு பாருங்களேன், தேவ சித்தத்தின்படி என் பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை வரணும்னு ஆசைப்படுகிற தாயும் தகப்பனும் கூட மாப்பிள்ளை படிச்சிருக்கணும், இல்லைன்னா பொண்ணு இவ்வளவு நகை போடணும், மாப்பிள்ளை வீடு வசதியா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அப்போ அது எப்படி தேவ சித்தமா இருக்கும்? இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுக்கு பிரியமா வாழ விரும்புகிற நாம் நம்மையும் அறியாமல் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மாம்சத்துக்குரியவர்களை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கவனித்து பாருங்க, இன்னைக்கு கிறிஸ்தவத்துல ஜாதி ஒழிக்கப்பட்டிருக்கிறான்னு பாருங்க, ஒழிக்கப்படவே இல்லை. கடந்த நாட்கள்ல நான் ஒரு குறிப்பிட்ட சபைக்கு ஊழியத்துக்கு சென்றிருந்த பொழுது அங்கு ஒரு தகப்பன் என்னை வந்து சந்தித்தார். அவர் சொன்னாரு, ஐயா திருநெல்வேலி பக்கத்துல இந்த கிராமத்திலேருந்து வந்திருக்கிறேன், எங்க சபைக்கு நீங்க இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களான்னாரு. நான் வரலன்னே. உடனே அவர் சொன்னாரு, நான் இந்த கிராமம்னு சொன்ன உடனே என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க பழைய சபையை சார்ந்தவர்களா புதிய சபையை சார்ந்தவர்களான்னு கேட்பாங்க அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், நானும் உங்க கிராமத்தை குறித்து அந்த சபையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்க ஊர்ல ரெண்டு தேவாலயம் இருக்கு. ரெண்டு தேவாலயம்னா ரெண்டு சிஎஸ்ஐ தேவாலயம் இருக்கு. ஒன்று ஒரு ஜாதிக்கு, இன்னொன்னு அடுத்த ஜாதிக்கு. இப்ப யோசித்து பாருங்க, கிறிஸ்தவர்கள் பிரிந்திருக்கிறாங்க. எதனால? ஜாதியின் அடிப்படையில. அப்ப என்ன அர்த்தம்? அவர்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படலை, அவர்கள் வாழ்க்கை மாம்சத்துக்குள்ள இருக்கு, அவர்கள் இன்னும் தேவனுக்குள் குணப்படாம இருக்கிறாங்க, அவர்கள் இன்னும் தேவ ஆவியானவரையும் சத்தியத்தையும் அறியாம இருக்கிறாங்க. ஏன்? ரெண்டு ஜாதிக்குள்ள வெறுப்பு இருக்குல்ல, ரெண்டு ஜாதிக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல. அப்போ கிறிஸ்துவின் அன்பு அங்க அடிபட்டு போயிடுச்சு. ஏன்? ஆவியானவரால் நடத்தப்படுகிற அனுபவம் இல்லாததுனால். இப்ப யோசித்து பாருங்க, அப்போ வருடந்தோறும் இந்த லெந்து நாட்கள் அனுசரிக்கப்பட வேண்டுமானா என்னை பொறுத்தளவுல அனுசரிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் உங்களை குறித்த தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள தேவ பாதத்துல காத்திருக்கிறது நல்லது.
நம்ம டெய்லி ஜெபிக்கிறோம், ஆனா காத்திருந்து ஜெபிக்கிற அனுபவம் யாருக்கும் இல்லை. யோசித்து பாருங்க, அந்த காலத்துல பரிசுத்தவான்கள் தங்கள் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்தாலோ தாங்கள் எதிர்பார்க்கிற காரியம் நடப்பதற்காகவோ ஆறு நாள், ஏழு நாள், நாற்பது நாள், முப்பது நாள்னு காத்திருந்து உபவாசம் பண்ணி ஜெபித்தாங்க. ஆனா இன்றைய விசுவாசிகளாகிய நம்ம அப்படி ஆறு நாள், பத்து நாள், முப்பது நாள், நாற்பது நாள்னு காத்திருந்து ஜெபிக்கிற அனுபவம் இல்லை. தலைவலி வந்தா ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றோம், அடுத்தாப்புல மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். கேன்சர் வந்தா ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறோம். இல்ல வீட்டுக்கு ஏதோ ஊழியக்காரங்களை கூப்பிட்டு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணி அனுப்பிட்டு மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். தேவ சமூகத்துல அந்த வியாதி மாறுகிற வரைக்கும் காத்திருந்து ஜெபிக்கிற அனுபவம் இருக்கா? இல்ல. அப்ப என்ன, கிறிஸ்துவுக்குள் பலனடையல, சத்தியத்துல வளரல, தேவனை அறிகிற அறிவுல நம்ம வளர்ந்து பெருகல. அப்ப நல்லா கவனிங்க, பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் கிறிஸ்துவுக்குள் வளர முடியும். அப்ப தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிறதுக்குன்னு ஒரு விசேஷித்த நாட்கள் நமக்கு தேவை. காலையோ மாலையோ நேரம் கிடைக்கும் பொழுதோ ஒரு நாற்பது நாள் கர்த்தருடைய பாதத்துல ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்கு காத்திருந்து ஜெபிக்கணும் வைங்க, அது எவ்வளவு மகிமையா இருக்கும் தெரியுமா? அப்ப நல்ல கவனிங்க, ஒன்று, இந்த உபவாச நாட்கள்ல ஏதோ ஒரு காரியத்துக்காகவோ, உங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியாத காரியத்துக்கோ, இல்ல உங்க வாழ்க்கையில உங்களை அடிமைப்படுத்துகிற பாவம் சாபம் மாறுகிறதுக்கோ, அல்லது உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கோ, ஏதோ ஒன்று உங்க தரித்திரம் மாறுகிறதுக்கோ, ஏதோ ஒரு காரியத்துக்காக மட்டும் நீங்க ஒரு நாற்பது நாள் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிறது ஆசீர்வாதம். பாருங்க, பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட்டார். அப்ப காத்திருந்து ஜெபிக்கிறது மூலமா தேவனால் நடத்தப்படுகிறதை நாம் அறிந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். அல்லேலூயா. ரெண்டாவது பாருங்க, நாற்பது நாள் அவர் உபவாசம் இருந்து முடித்த பிறகு சோதனைக்காரன் வந்து அவரை சோதிக்கிறான். பிசாசு வந்து அவரை இயேசுவை சோதிக்கிறான். சோதிக்கும் பொழுது இவர் பிசாசை ஜெயித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கு உலக பிரகாரமான மனிதர்களாய் வாழுகிற நம்ம வாழ்க்கையில எத்தனையோ சோதனைகள் வருது. எல்லா சோதனைகளையும் நம்ம ஜெயிக்கிறோமான்னு பாருங்க, இல்ல. எத்தனையோ சோதனைகள்ல நம்ம விழுந்து போறோம். ஏதோ ஒன்னு ரெண்டு சோதனையில மட்டும்தான் ஜெயிக்கிறோம். பெரும்பாலான சோதனைகளை தோற்று போய் ஒன்னு ரெண்டு சோதனையில ஜெயிக்கிறதுனால நம்ம வாழ்க்கை இன்னைக்கு சாட்சி இல்லாம இருக்கு. நம்ம மனசாட்சியை நம்மளை குற்றப்படுத்துறதா இருக்கு. அப்போ நீங்களும் நானும் தேவனுக்குள் பலனடைந்து நமக்கு சோதனைக்காரன் கொண்டு வருகிற சோதனைகளை ஜெயிக்கணும்னா கொஞ்சம் காத்திருந்து ஜெபிக்கிறது அவசியம். ஆனாலும் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அப்படி இல்லையே. சபையில ரெண்டு நாட்கள் ஆராதனைன்னு ஒரு பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ வச்சிருக்காங்க. நான் ஆஹ் அந்த சர்வீஸ்க்கு போயிட்டு வரேன்னு தானே போயிட்டு வரோம். யோசித்து பாருங்க, சோதனைக்காரனை ஜெயிப்பதற்கு நான் காத்திருந்து ஜெபிக்கணுங்கிற வெளிச்சம் இன்னைக்கு நிறைய பேருக்கு இல்லை. யோசித்து பாருங்க, நான் அந்த நாற்பது நாள் ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்கு காத்திருந்து ஜெபிக்கிறேங்கிற அனுபவமும் இல்லை.
ஏதோ நாற்பது நாள் வந்துட்டு பூ வைக்க மாட்டேன், ஏதோ நாற்பது நாள் வந்துட்டு கறி சாப்பிட மாட்டேன், ஏதோ நாற்பது நாள் வந்துட்டு தாடியை வளர்ப்பேன், இதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் நல்லா சாப்பிடலாம், தப்பு கிடையாது. இல்லை நீங்கள் உபவாசம் இருக்கலாம், தப்பும் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு காரியத்துக்கு காத்திருந்து ஜெபிக்கணும். ஒன்று, உங்கள் வாழ்க்கையில் வருடந்தோறும் வருகிற சோதனையை ஜெயிக்கிறதுக்காக காத்துருங்களேன். ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது சோதனை வருது இல்லை, அதில் தோற்று போறீங்கல்ல, கலங்குறீங்கல்ல, நன்மையை ஆசீர்வாதத்தை இழந்து போறீங்கல்ல, அதை ஜெயிக்கிறதுக்காக காத்துருங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆரம்பிக்கிற இந்த லெந்து நாட்கள்ல நீங்க தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வரணும். நாற்பது நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா மொத்தத்துல கவுண்ட் பண்ணீங்கன்னா சாம்பர் புதன்கிழமையிலிருந்து ஈஸ்டர் வரைக்கும் நாற்பத்தாறு நாள். அந்த நாற்பத்தாறு நாள் நீங்க ஒரு காரியத்துக்கோ ரெண்டு காரியத்துக்கோ குறிப்பா கருத்தா காத்திருந்து ஜெபித்து பாருங்க. நிச்சயமா அந்த வருஷம் வெற்றி உள்ள ஆசீர்வாதமான வருஷமா கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தருவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த லெந்து நாட்களின் அவசியத்தையும் ஆசீர்வாதத்தையும் குறித்து கற்றுக் கொடுக்க நீங்க தந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்தை அறிந்து உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அந்த லெந்து நாட்களை அனுசரிக்க நீர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் காத்திருந்து ஜெபிக்கிறது அவர்களுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும், நன்மையை கொண்டு வரட்டும், கிருபையை கொண்டு வரட்டும். உம்முடைய மேன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.